உங்களுடைய மார்க்கத்தில் சிறந்தது பேணுதல்னு சொல்லுவாங்க. பேணுதலாக நீங்கள் இருந்தால் பெரிய வணக்கசாலி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. அதனால தான் முன்னோர்கள் சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய அதிகமான தொழுகையை கண்டு வியப்படையாதீங்க. நிறைய நோன்பு வைக்கிறாரு, அதை பார்த்து ஆச்சரியப்படாதீங்க. குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்கிறாரு, அதை கண்டு ஆச்சரியப்படாதீங்க. ஒங்குரு இலா வரை, அவருடைய பேணுதலை பாருங்க. வணக்கத்தோடு அவர் பேணுதலை கடைபிடித்தால் உண்மையான வணக்கசாலி. இல்லையா நம்பாதீங்க அவரை, அவரை நீங்க நம்பாதீங்கன்னு சொல்லி நமது முன்னோர்கள் சொல்லுவாங்க. அந்த வகையில தான் நம்முடைய உலமாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதலின்படி பேணுதலான கொடுக்கல் வாங்கல் என்ன வியாபாரம். நம்ம காலத்தில் எத்தனை வியாபாரங்கள் கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சந்தேகத்திற்குரியவை, எல்லாமே சந்தேகத்திற்குரியவை. உலமாக்கள் பேணுதலை மூணு வகையா பிரிப்பாங்க. கட்டாய பேணுதல், எது ஹராமோ அதை விட்டு விலகி இருப்பது கட்டாய பேணுதல், அது வாஜிப், அதன் பக்கம் போகவே கூடாது. ரெண்டாவது வகை பேணுதல் முஸ்தஹப்பான பேணுதல். ஒரு விஷயம் ஹராம் இல்லை, ஆனால் கொஞ்சம் சந்தேகத்திற்கு இடமா இருக்குது, அதை விட்டு விலகி இருக்கிறது முஸ்தஹப்பு. இன்னொரு வகை பேணுதல் இருக்குது, அதை விட்டு விலகி இருப்பது வாஜிபும் அல்ல முஸ்தஹப்பும் அல்ல, விலகி இருந்தால் நல்லது, ஃபதீலத். அது என்ன, சில நேரங்களில் அனுமதிக்கப்பட்ட சில காரியங்கள் கூட அனுமதிக்கப்பட்டது தான், முபாஹ தான் அது, அது கூட பின்னாளில் ஒரு ஹராமுக்கு வழியா போயிடுமா, செய்யாதீங்க, விட்டுருங்க, அது சிறப்பு என்று உலமாக்கள் நமக்கு சொல்லி தருவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேணுதலானவர்கள் தான் நிறைய சொர்க்கத்தில் இருப்பாங்க. அதனால காசு, காலையில எழுந்தாலே காசுங்கிற குறிக்கோள், அந்த குறிக்கோள் தான் இந்த எல்லா விதமான விழுமியங்களையும் ஒழுக்கங்களையும் தூக்கி எறிந்து விட்டு பணம் வந்தா போதும். இன்னைக்கு எத்தனையோ ஊர்களில் பள்ளிவாசல்ல சீட்டு நடத்துகிறாங்க, வட்டி காசை பள்ளி செலவுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. கேட்டால் பள்ளியில் வழியில் மக்கள் சந்தா தர்றதில்லை, அதனால நாங்கள் சீட்டு நடத்தி அந்த சீட்டில் வரக்கூடிய ஒரு மாத பணம் ஒவ்வொரு ஆள்கிட்ட இருந்தும் எடுத்துக்கிறோம், அதை நாங்கள் வந்து பள்ளிவாசலுக்கு பயன்படுத்துகிறோம். பள்ளிங்கிற உன்னதமான காரியத்திற்கு அப்படி ஒரு பள்ளி நடக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நோக்கமும் தூய்மையாக இருக்கணும், அந்த நோக்கத்திற்கு வரக்கூடிய வருமானங்களும் தூய்மையாகத்தான் இருக்கணும். அப்போ இந்த விஷயம் தாங்க எல்லாருமே நெருடல். ஒரு நூறு ரக்கா தொலை சொன்னால் எல்லாரும் தொழுதுருவாங்க, அதுக்கு என்ன சிறப்பு இருக்குதுன்னு சொன்னா, வட்டியை விடுங்க, சந்தேகத்தை விடுங்க, ஏலத்தை விடுங்க, சீட்டை விடுங்க, இல்லையா, இதெல்லாம் விட சொன்னால் எல்லாருமே பின்வாங்கிறான். அந்த ஹெரிசு தான் உலகம் உலகம் உலகங்கிற பேராசையில தானே ஒரு நகைக்கடன், நகை ஏதோ ஒரு இதில் எல்லாருமே கொடுத்து ஏமாந்தாங்க இல்லையா, என்ன அது பேராசை தான். இவ்வளவு கொடுத்தா மாசம் இவ்வளவு தர்றேன்னு சொல்கிறான், என்ன ஏது மார்க்க முறை என்ன, கூட்டு வியாபாரத்தில் மார்க்கம் என்ன சொல்லுது, எவ்வளோ லாபம் வாங்கிக்கலாம், எப்போ லாபம் நமக்கு கூடும், கூட்டு வியாபாரம்னா என்ன, இதெல்லாம் தெரியறதே இல்லை. இவ்வளோ பணம் கொடுப்பா, இவ்வளோ நகை கொடு, மாதம் இவ்வளோ தர்றேன், இந்த ஹிருசு தான், இந்த பேராசை இருக்கு இல்லையா, அந்த பேராசை தான் இவ்வளவு நஷ்டங்களுக்கும் இழப்புகளுக்குமான காரணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, சொர்க்கத்தில் வந்து ஏழைகள் அவங்க தான் முதல்ல சொர்க்கத்துக்குள்ளே போவாங்க, பணக்காரங்க இல்லை, ஏழைகள் தான் முதல்ல போவாங்க. அந்த ஏழைகள் முதல்ல போனதுமே அல்லாஹ் மலக்குகளுக்கு சொல்லுவான், இதோ இந்த முஸ்லிம்கள் போகிறாங்க இல்லையா, போய் அவங்களுக்கு போய் நீங்கள் சலாம் சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அந்த மலக்குகள் கேட்பாங்க, எல்லாம் நாங்கள் உன்னை மட்டுமே வணங்கக்கூடிய வழிபடக்கூடிய மலக்குகள், நாங்கள் அவங்களுக்கு போய் சலாம் சொல்லணுமா அப்படின்னு கேட்பாங்க. மலக்குமார்கள் எதிர்கேள்வி கேட்க மாட்டாங்க. அவங்க யார் இந்த முஸ்லிம்கள் என்று தெரிந்து கொள்வதற்கு அப்படி கேட்கிறான், நாங்கள் போய் சலாம் சொல்லணுமா? அல்லாஹ் அந்த முஸ்லிம்களுடைய சிறப்பு அல்லாஹ் பாராட்டுவான். அவர்கள் என்ன மட்டுமே தான் வணங்கினார்கள், எனக்கு அவர்கள் இணை வைத்ததில்லை. அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் காலத்தில் உலகத்தை விட்டும் பற்றற்றவர்களாக இருந்தாங்க, எளிமையாக இருந்தாங்க, பேணுதலாக இருந்தாங்க. போய் சலாம் சொல்லுங்க. அப்பதான் மலக்குகள் சொர்க்கத்தின் எல்லா வாசல்கள் வழியாக வந்தும் சொல்லுவாங்க, சலாமுன் அலைக்கும் பிமா சபர்த்தும், நீங்கள் பொறுமையாக வாழ்ந்த காரணத்தினால் என்ன பேணுதலான வாழ்க்கைக்கு பொறுமை தேவை, ஏழையா வாழ்றதுக்கு பொறுமை தேவை, அந்த பொறுமைக்கு உங்களுக்கு இன்று சொர்க்கம் பரிசு என்று அந்த வானவர்கள் சுப செய்தி சொல்வார்கள் என்று ஹதீஸில் நாம பார்க்கிறோம். எனவே அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா இடங்களிலும் இந்த கொடுக்கல் வாங்கல் பேணுதலை வலியுறுத்தினாங்க. நம்ம எல்லாம் அதிகம் கேள்விப்பட்ட சம்பவம், அதில் உமருடைய காலத்தில் பஹ்ரைன்ல இருந்து கஸ்தூரி வருகிறது. அந்த கஸ்தூரியை முஸ்லிம்கள் எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும், அதை பெண்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சாங்க. ஒரு நல்ல சரியான முறையில் எடை போட்டு பெண்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய ஒரு அனுபவசாலி பெண் யாராவது இருந்தால் சொல்லுங்க, இந்த கஸ்தூரியை நான் வந்து கொடுக்கணும், பகிர்ந்து கொடுக்கணும்னு சொல்லி இந்த அறிவிப்பை கேட்டால் ஹஜ்ரத் உமருடைய மனைவி சொன்னாங்க, எனக்கு எடை போட தெரியும், நான் எடை போட்டு எல்லாருக்கும் கொடுக்குறேனே அப்படின்னு சொல்லும்போது ஹஜ்ரத் உமர் வேண்டாம். ஏன் அப்படின்னு சொன்னா, நீ எடை போட்டால் நீ வந்து ஹலீஃபாவுடைய மனைவி இல்லையா, ஒருவேளை நீ எடை போட்டு மக்களுக்கெல்லாம் கொடுத்தேன்னு சொன்னா எல்லாருக்கும் கொடுத்து முடித்த பிறகு கையில் இறுதியிலே ஒட்டி இருக்கிற அந்த கஸ்தூரியினுடைய மணம் அதை உன்னுடைய இமையில உன்னுடைய நெத்தியில லேசா நீ பூசிக்கொள்ளலாம், அந்த மனத்தோடு நீ என் வீட்டுக்கு வருவதை கூட நான் விரும்பவில்லைன்னு சொன்னான். அந்த மனத்தை கூட வீட்டுக்கு வர, இதான் நான் சொன்னேன், பேணுதலில் ரொம்ப ரொம்ப சிறப்பு நிலை இருக்கு இல்லையா. இப்போ ஹஜ்ரத் உமருடைய மனைவி ஒருவேளை கஸ்தூரியை பகிர்ந்து கொடுத்து அந்த பகிர்ந்து கொடுத்த கஸ்தூரியின் மணம் கையில் இருந்து விட்டால் ஹராம் ஒன்றும் இல்லைதான். ஆனாலும் அந்த பேணுதலுடைய உச்சபட்ச நிலை, சிறப்பு நிலை வேண்டாம். அதனால வேறு யாராவது ஏழை பெண் வரட்டும், அந்த பெண் வந்து பகிர்ந்து கொடுக்கட்டும், நீ இதுல தலையிட வேண்டாம்னு சொன்னாங்க. அருமையானவர்களே.